மீன ராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கதிபதி குரு பகவான், அவருக்கு ஜென்மப்பகை சுக்கிர பகவான். இருப்பினும் அவர் மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு. மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானம், எட்டாம் இடம் தான் அஷ்டமஸ்தானம். ஆகையால் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவது பொதுவாக கோச்சார ரீதியாக நன்மைதான். அப்படி பார்க்கின்ற ஒரு ஜென்ம சனியால் உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் சுக்கிரனுடைய அருளை பெறுகின்ற இந்த நாட்கள் உங்களுக்கு மனதிலே தெளிவு, எண்ணங்களிலே முயற்சிய முயற்சியில் எடுக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உயரும். ஜென்ம சனி இப்பொழுது சனி மூன்றாம் பார்வையாக உங்களை சுக்கிரனை பார்க்கின்றார். அப்படி சுக்கிரனை பார்க்கின்ற போது சுக்கிரன் உங்களுடைய முயற்சியில் வெற்றிகளை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், எந்த ஒரு காரியத்திலும் மனதில் துணிச்சலை கொடுப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார், பொருளாதார வரவுகளை கொடுப்பார். சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எனவே பாக்கிய லட்சுமியோடைய அருளை பெறுவீர்கள். மனதிலே எந்த ஒரு புதிய முயற்சி எடுக்கின்ற பொழுது பாக்கிய லட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து காரியத்தை நீங்கள் தொடங்குங்கள். எந்த விதமான நன்மைகளும் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உயர்வு, எடுக்கின்ற முயற்சியில பயம் இல்லை, காரியத்தில் செயல்படுகின்ற தடைகள் இல்லை என்று உங்களுடைய எந்த ஒரு காரியத்திலும் உத்வேகமான உயர்வான பலன்களையும் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மொத்தத்தில் மீன ராசிக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் இப்பொழுது மூன்றிலே சுக்கிரன் வருகின்ற இந்த இருபத்தி நாட்கள் தைரியத்தை கொடுக்கும், தைரிய லட்சுமியின் அருளை பெறுகின்ற வெற்றிகளை கொடுக்கும். இந்த காலம் உங்களுக்கு ஒரு நன்மையான காலம். நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.